உங்களோட கண்ணும் உங்களோட மூளையும் உங்களை ஏமாத்திருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அதாவது இந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டு இருக்க சர்க்கிள்ஸை கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கு அப்புறம் எதுக்காக எதை பார்த்தாலும் அசைற மாதிரியே இருக்குன்னு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதுக்கான காரணத்தை சொல்றதுக்கு முன்னாடி இந்த சர்க்கிள்ஸோட மையத்தை ஒரு 5 செகண்ட் சூத்து பாருங்க. இப்போ இந்த வீடியோவில் மேகக்கூட்டம் அசைற மாதிரி தெரியுது இல்லையா? உண்மையாவே அந்த மேகம் அசையவே இல்லை, உங்க கண்ணுக்கு தான் அப்படி தெரியுது. இதுக்கு காரணம் நம்ம ஒரு விஷயத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அதை நம்ம மறந்தா கூட நம்மளோட மூளை அதை மறக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். உதாரணமா நம்ம ஒரு ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஊரோட விஷயங்கள் நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கிறது, ஒரு இடத்துல சுத்திக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு நிற்கும் போது லைட்டா மயக்கம் வர மாதிரியே தெரியுது. இந்த மாதிரி இல்யூஷனான விஷயங்கள் தான் இங்கேயும் நடக்குது. இப்போ உங்களுக்கு ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு சர்க்கிள்ஸை பார்த்ததுக்கு அப்புறம் எதை பார்த்தாலும் அசைற மாதிரி இருக்குன்னு புரியுதா? இதுக்கு காரணம் நம்மளோட மூளை தான், வேற எந்த விதமான மேஜிக்குமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.